தூங்க போற மனிதன் என்ன சொல்ல வேண்டும் இஸ்லாம் சொல்லுது? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வ அஹ்யா. இதுல அர்த்தம் என்னங்க? இறைவா, உன்னுடைய பேரை சொல்லி நான் தூங்க போறேன், உன்னுடைய பேரை சொல்லி நான் கண் விழித்து எழும்ப போறேன். இதா அர்த்தம்? இல்லை. இதனுடைய அர்த்தம் என்ன சகோதரர்களே? இறைவா பிஸ்மிக, உன்னுடைய பேரை கொண்டு அமூது, நான் மௌத்தாக போறேன், வ அஹ்யா, மீண்டு எழும்ப போறேன். அல்லாஹு அக்பர். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ஒவ்வொரு நாளும் தூங்கச் செல்லுகின்ற மனிதன் இதனுடைய அர்த்தத்தை ஆழமாக உணர்ந்து சிந்தனையோடு அந்த துஆவை சொன்னால் அவன் திருந்தி வாழ்வதற்கு அந்த ஒரு துஆ மட்டும் போதும் சகோதரர்களே. என்ன அது? தூங்க போற நான் என்ன சொல்றேன்? இறைவா, உன்ட பேரை சொல்லி நான் மௌத்தா போக போறேன், உன்ட பேரை சொல்லித்தான் காலையில மீண்டும் எழும்ப போறேன்டா. எழும்புறதல்ல, உயிர்ப்பித்து எழும்ப போறேன். அர்த்தம் என்னங்க? தூங்குற நான் எழும்பல்ல என்று சொன்னா என் வாழ்க்கையில நிலைமை என்ன? இதை மட்டும் சிந்திங்க. தூங்குகிற நான் எழும்பவில்லை என்றால் என்ற நிலைமை என்ன? உலகத்துல பொறுமதியை விளங்கிக் கொள்ளலாம். உலகத்துல பொறுமதி அவ்வளவுதாங்க. தூங்கின எனக்கு காலையில உயிர் கிடைக்கலன்னா நான் மௌத், இவ்வளவுதான் உலக வாழ்க்கை. அன்பார்ந்தவர்களே, காலையில எழும்புறோம், என்ன சொல்லணும் சகோதரர்களே? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா. அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்ல சொல்கிறான்? அல்லாஹு அக்பர். நாங்க எங்களை திருத்த நினைக்காட்டியும் எங்களுள்ளுக்கு மறுமை சிந்தனையை உருவாக்கி கொள்ள விரும்பாவிட்டாலும் படைத்தவன் ரப்பு உருவாக்க விரும்புகிறான். ஏன் தெரியுமா? நீ நல்லவனாக வாழ வேண்டுமா, அந்த சிந்தனையை உனக்குள்ளுக்கு வச்சுக்க, அவ்வளவுதாங்க. என்ன சொல்றான்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா, எங்களை மரணிக்க செய்துவிட்டு மீண்டும் வாழச் செய்த அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். இதான் அர்த்தமுங்க. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இப்ப இரவையில தூங்க கொள்ள என்ன சந்தேகம்? தூங்குற நான் காலையில எழும்புவேனா? அப்படித்தானே சந்தேகம். அப்ப தூங்க போற நான், அட ஏண்ட உலகம் இன்றையோட முடிஞ்சிருமோன்ற அளவுக்கு உறுதி இல்லாததுதான் உலக வாழ்க்கை. உலகத்துல பொறுமதி விளங்கிட்டா இல்லையா? காலையில எழும்புகிறோம், அந்த ரப்பு கிட்ட சொல்றோம், யா அல்லாஹ், என்னைய மௌத்தாக்கிட்டு நீ இன்னொரு சந்தர்ப்பம் தந்து என்னை உயிர் வாழ செய்திருக்கிறாய், அதுக்கு உனக்கு எல்லா புகழும். இவ்வளவுதாங்க. இந்த புகழை நானும் நீங்களும் விளங்கி கொண்டு இந்த உலகத்தில் எப்படிங்க வாழணும்? என்ற ரப்பு இன்னொரு நாள் வாழ்க்கையை எனக்கு தந்திருக்கிறான்.
அதனால என்ன தெரியுமா சொல்றோம்? அடுத்த துண்டங்க வ இலைஹின் நுஷூர். என்ன தெரியுமா சொல்றோம்? நான் திரும்பி போற இடம் அந்த அல்லாஹுவின் பக்கம்தான். வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோமுங்க. ஒவ்வொரு நாளும் காலையை ஆரம்பிக்கிற நேரம் என்ன உணர்வு வர வேண்டும் தெரியுமா? இந்த அல்லாஹ் எனக்கு வாழ்க்கையை ஒரு நாளைக்கு தந்திருக்கிறான், நான் திரும்பி போற இடம் அந்த ரப்பின் பக்கம்தான். அது திரும்பி போற நேரம் எட்டு மணி ஆகி கேளும், திரும்பி போற நேரம் பத்து மணி ஆகி கேளும், திரும்பி போற நேரம் அசருடைய நேரம் ஆகி கேளும், திரும்பி போற நேரம் படுக்கைக்கு போறதுக்கு முன்னால் ஆகி கேளும். ஏழுமா ஏழாதா? அன்பார்ந்தவர்களே, நான் உலகத்துக்கு வாழ வந்தவன் அல்ல. என்ற ரப்பு இன்னொரு நாள் அவகாசம் தந்து உலகத்துக்கு அனுப்பி இருக்கிறான். வ இலைஹின் நுஷூர், அந்த ரப்பின் பக்கம் தான் நான் திரும்பி போகவிருக்கிறேன் என்ற அந்த சிந்தனையை மாத்திரம் கெசியர் மேசையிலே அமருகிற பொழுது வைத்துக் கொண்டு அமர்ந்தால் வட்டி எடுப்போமா? லஞ்சம் கொடுப்போமா? இன்னப்புற அநியாயங்களை செய்வோமா? செய்ய மாட்டோம் சகோதரர்களே, நிச்சயமாக செய்ய மாட்டோம். என்னைய அல்லாஹ் ஒரு நாள் தந்து அவன் அனுப்பி இருக்கிறான், அந்த ரப்பு கூப்பிடுற நேரம் அவன் பக்கமே போயிருவேன். இந்த மறுமை சிந்தனையை மட்டும் உள்ளத்துல வச்சு கொண்டால் கெசியர் மேசையில தவறு செய்ய மாட்டோம். பாங்கு சத்தம் கேட்கிறது, எங்களுடைய கெசியர் சிந்தனை தான் பள்ளிகளை மறக்கடிக்க செய்கிறது. அப்படித்தானே?
Islamic reminder.